கிஃப்ட் கொடுத்தாங்க. அவங்க அப்பா கொடுத்தாங்க, அது எனக்கு பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கா?
ஒண்ணும்
ஒண்ணும் இல்லை, ரெண்டு ஆறு நைட்டி அது இது கொடுத்தாங்க. எத்தனை மணிக்கு போறாங்க?
சாயந்தரம் போவாங்க.
சாயங்காலம் 4 டைம்.
அருள் தர வேண்டும். ஒளியே நீ வர வேண்டும். ஒளியே அருள் தர வேண்டும். ஒளியே நீ வர வேண்டும். ஒளியே நீ வர வேண்டும். உமையே இங்கு தர வேண்டும். ஒளியே நீ வர வேண்டும். கதிரவன் உதயத்தில் மலர்ந்திடவே காத்திருக்கும் செந்தாமரை போல். கதிரவன் உதயத்தில் மலர்ந்திடவே காத்திருக்கும் செந்தாமரை போல். இதயங்கள் ஏங்கி காத்திருக்க, இதயங்கள் ஏங்கி காத்திருக்க, இறையவனே இங்கு எழுந்திடுக. ஒளியே நீ வரவே இங்கு தர வேண்டும். ஒளியே நீ வர வேண்டும். ஒளியே நீ வர வேண்டும்.
கை தட்டு எல்லாரும்.
கலைச்செல்வி அக்கா திருமண நாளில் அவங்க
உன்னை பெயர் சொல்லி அழைத்த தேவனே, இந்த நேரத்தில் வந்திருக்கும் சுந்தர அண்ணனை நீ ஆசீர்வதிக்கும்படியா, அவர்கள் குடும்பத்தில் இருக்கும் அனைவரையும் ஆசீர்வதித்து, உமது பரிசுத்த இரத்தத்தாலும் பரிசுத்த கரத்தாலும் ஆசீர்வதித்து உம்மை மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கின்ற எங்களுக்காக இப்பொழுதும் மரண வேளையிலும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் என்றென்றும். ஆமென். ஆண்டவரே, உமக்கு நன்றி. மரியே வாழ்க. அன்னை தெரசம்மாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். Good afternoon, sister. நன்றி அண்ணா. நன்றி செல்வி அக்கா.
இன்றைக்கு திருமண நாள் காணும் திருமதி கலைச்செல்வி டீச்சர் அவர்கள் 31ஆம் தேதி பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார்கள். அதை முன்னிட்டு இன்றைக்கு நம்முடைய அன்னை தெரசா இல்லத்திலே இன்றைக்கு மதிய உணவு அவர்கள் தருகிறார்கள். அவர்கள் எல்லா இறைவனுடைய அருளால் எல்லா வளமும் நலமும் பெற்று நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசோடு, உடல் ஆரோக்கியத்தோடு, மன நிம்மதியோடு, குடும்பத்தோடு, கணவரோடு, பிள்ளைகளோடு நூறாண்டு காலம் இன்புற்று வாழ வேண்டும் என்று உங்கள் சார்பாக, ஐடா ஸ்கடர் சார்பாக, அறக்கட்டளை சார்பாக அவர்களை வாழ்த்துகிறோம். அவர்கள் பேராற்றல் கருணையினால் உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன் என்று டாக்டர் ஐடா ஸ்கடர் அன்பு கரங்கள் அறக்கட்டளை சார்பில் அவர்களை வாழ்த்தி மகிழ்கின்றோம். மகிழ்ந்து இந்த சால்வை அவர்களுக்கு அறக்கட்டளை சார்பாக அணிவிக்கின்றோம்.
போடு, நீ போடு. அவங்களுக்கு, அக்காவுக்கு தானே இது தரேன்.
இல்லை, ஆண்ட்ரோஸ், ஆண்ட்ரோஸ் எல்லாம் இருக்கு.
சைடில் எடுங்க போட்டோ. இதோ ஒன்று. இல்லை, போட்டோ சைடில். அது கொடுங்க, கொடுங்க, வச்சுக்கலாம்.
ஒரு ஸ்வீட் வைப்பாங்க.
அங்க பாருங்க.
ஐயா, நீ ஸ்வீட் வச்சு.
ஸ்வீட்டெல்லாம் அவங்களுக்கு தான், அவங்களுக்கு தான்.
போதும், வச்சுட்டு அவங்க பார்த்துட்டு வா. வாங்கிட்டு வா, வாமா.
வாங்க, வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க.
அப்புறம் வாங்கிக்கோ மோர். சீட்டு போங்க.
போதுமா? காய் காய் வேணுமா?
உங்களுக்கு பாட்டு பாட போறாங்கம்மா, நாட்டியம் வா. இதுதான் அம்மா டீச்சர் இதுதான் கேட்குறேன், எப்போ வருவீங்க?
நல்லா இருக்கியா?
பாட்டு பாடுறாங்க, டீச்சர் வர்றாங்க. டான்ஸ் ஆடுங்க. டான்ஸ் ஆடுறியா?
ஸ்வீட் வைக்கிட்டா? ஸ்வீட் வைக்கிட்டா?
ஓ, ஆஃப் பண்ணிட்டுக்கிறீங்களா கரண்ட்டு?
அது அப்புறம் வாங்கிக்கோங்க.
காய்.
ஆ.
தண்ணி போட்டு கழுவுனா
தூக்கி தூக்கி அடிக்குது அப்படியே.
தண்ணி போட்டு கழுவுனா தாங்க இருக்கும் அந்த
செவுரு தண்ணி ஊற்றே
போதுமா? ஸ்வீட் தரேன், ஸ்வீட் தரேன்.
அது காஞ்சாதான் இல்லை எத்த அடிக்கும்.
ஆனா நீங்க ஓல்டர்லாம் இருக்குது, அந்த தண்ணி போயிட்டு எப்படியோ.
சாம்பார் வேணா வாங்கிக்கோ. சாம்பார் வேணா.
வாங்கி கொடுத்தா?
ஏ, அங்கேயே குடிக்கலாம் வாடா.
காய் வைக்கிட்டா? ஸ்வீட்டு.
அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேனே.
கண்டிப்பா வரேன், கண்டிப்பா வரேன்.
கண்டிப்பா வாங்க.
கண்டிப்பா வரேன். இன்னொரு நாளைக்கு வாங்க.
அங்கே அப்படியே நில்லுங்க.
ராணி, இல்ல, அப்புறமா சாப்பிடு எல்லாரும்.
அவளே கையில சாப்பிடுச்சு.
ஒரு முறை ஊட்டி, மீதி நீயே சாப்பிடு.
அந்த அம்மா சாப்பிடலையா?
ஏஞ்சல் மெர்சினா. செய்வீங்களா நீங்க?
காய் வெட்டுறது,
சாப்பாடு போட்டு மட்டும் போதுமா?
சும்மா கைப்பிடி மாதிரி
நான் போன முறை என்ன பாட்டு பாடினேன்னு இப்போ சொல்றாங்கம்மா. தோள் மீது தாலாட்டுன்னு ஒரு பாட்டு ராஜேந்திர படம்.
உள்ளம் உம்மை தேடி வந்ததே உன்னை கண்ட அன்பு மகிழ்ச்சி கொள்ளுதே. உள்ளம் உன்னை தேடி வந்ததே, உன்னை கண்ட அமைதி மகிழ்ச்சி கொள்ளுதே. தினந்தோறும் திருவிழா மாறாழகே தாய் மரியே, குறையா அன்பே முழுமதி. காணா ஓர் புதுமை அது காரணமே அம்மா, கையேந்தி வந்தோம் குறை தீர்க்கும் அம்மா. காணா ஓர் புதுமை அது காரணமே அம்மா, கையேந்தி வந்தோம் அம்மா அம்மா.
போதுமா? போதும். இன்னும் இருக்கா?
இருக்கு. உன்னை கண்ட அமைதி மகிழ்ச்சி கொள்ளுது. தினந்தோறும் திருவிழா மாறா அழகே தாய் மரியே, குறையா அன்பே முழுமதி. உள்ளம் உன்னை தேடி வந்ததே, உன்னை கண்ட அமைதி மகிழ்ச்சி கொள்ளுதே. உள்ளம் உம்மை தேடி வந்ததே, உன்னை கண்ட அன்பு மகிழ்ச்சி கொள்ளுதே. தினந்தோறும் திருவிழா மாறாழகே தாய் மரியே, குறையா அன்பே முழுமதி. கை இன்னொரு பாட்டு இருக்கு, அம்மான்ற ஒரு பாட்டு.
நீ சொல்லுங்க.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. பசும் புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாற செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயர்க்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நீர் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன்.
இறைவன் உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்ல நிழலில் தங்கி இருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் உம்மை வேடரின் கண்ணினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோய் நின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். உம் பக்கம் 1000 பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் 16,000 பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லார் கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உம் கண்ணாலேயே நீர் காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய் கொண்டீர், உன்னதரை உம் உறைவிடமாக்கி கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்க்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இள சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்து செல்வீர். அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன்.
போதும், போதும்டா. சூப்பர்.
ஃபுல்லா வந்துச்சா?
ஆ.